அனைவருக்கும் வணக்கம். குமரி மாவட்டம் தக்கலை அருகே கணவரை பிரிந்து 2 மகள்களுடன் தாய் வீட்டில் வாழ்ந்து வரும் இளம்பெண் ஒருவர் கடந்த 12ஆம் தேதி இரவு அருகிலுள்ள ரப்பர் தொழிற்சாலைக்கு பணிக்கு சென்றபோது வீட்டில் தனியாக இருந்த 8ஆம் வகுப்பு மற்றும் 6ஆம் வகுப்பு படிக்கும் இரு மகள்களுமே மாயமானதால் தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். தக்கலை போலீசார் மாணவிகள் மாயமென வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதனிடையே மாணவிகளை தேடி கண்டுபிடிக்க மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான ஸ்டாலின் 2 தனிப்படைகளை அமைத்து விசாரணையை மேற்கொள்ள உத்தரவிட்ட நிலையில் தனிப்படை போலீசார் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிசிடிவி காட்சிகளையும் ஆய்வு செய்தனர். அப்போது மாயமான மாணவிகள் இருவருமே மார்ச் 13ஆம் தேதி அதிகாலை சுக்கான்கடை பகுதியில் உள்ள ஒரு தேநீர் கடைக்கு இளைஞர்களுடன் பைக்கில் வந்து இறங்குவதும் பின்னர் தேநீர் அருந்திவிட்டு மீண்டும் அந்த இளைஞருடன் பைக்கில் ஏறி செல்லும் காட்சிகளும் பதிவாகியிருந்தது. இந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய தனிப்படை போலீசார் அடுத்தடுத்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றிய போது அந்த இளைஞர் மாணவிகளை வடச்சேரி பேருந்து நிலையத்திற்கு அழைத்து சென்று பேருந்தில் அனுப்பி வைக்கும் காட்சிகளும் அதில் பதிவாகியிருந்தது. இதையடுத்து தனிப்படை போலீசார் அந்த இளைஞர் யார் என விசாரணை மேற்கொண்டதில் அவர் தக்கலை பகுதியை சேர்ந்த சிவசேனா கட்சியின் மாநில பொதுச் செயலாளரும் வழக்கறிஞருமான ராஜன் என்பவரின் மகனான அஜித்குமார் என்பதும் 32 வயதான அஜித்குமாரும் வழக்கறிஞர் என்பதும் தெரிய வரவே அஜித்குமாரை பிடித்து விசாரணை நடத்தினார்கள். விசாரணையில் 12ஆம் தேதி நள்ளிரவு தக்கலை பகுதியில் பைக்கில் அமர்ந்திருந்த போது அந்த பகுதியில் சைக்கிளில் சுற்றித்திருந்த மாணவிகள் இருவரையுமே தான் விசாரித்ததாகவும் உறவினர் வீட்டிற்கு செல்ல வந்ததாகவும் கூறிய மாணவிகள் தன்னிடம் பைக்கில் வடச்சேரி பேருந்து நிலையத்தில் கொண்டு விடுமாறு லிப்ட் கேட்டதால் தான் அழைத்து சென்றதாகவும் சிறுமிகள் என்பதால் சுக்கான் கடை பகுதியிலுள்ள ஒரு தேநீர் கடைக்கு அழைத்துச் சென்று தேநீர் மற்றும் ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்து வடச்சேரி பேருந்து நிலையத்தில் இறக்கிவிட்டதாகவும் சந்தேகத்தில் அவர்களின் செல்போன் எண்ணை வாங்கி வைத்திருந்ததாகவும் வேறு எதுவும் தனக்கு தெரியாது எனவும் கூறியிருக்கிறார். ஆனால் தனிப்படை போலீசார் தேநீர் கடையில் இருந்து கைப்பற்றிய சிசிடிவி காட்சிகளில் 8ஆம் வகுப்பு மாணவி அச்சத்துடன் அழுதபடி கைக்குட்டையால் கண்களை துடைத்தபடியும் 6ஆம் வகுப்பு மாணவி ஜாலியாக நிற்பதும் அஜித்குமார் சிகரெட் பிடித்தபடி பதட்டமாக நிற்பதும் பதிவாகி இருந்ததால் சந்தேகத்திலேயே அஜித்குமாரை அனுப்பி வைத்த போலீசார் குழப்பத்துடனே அஜித்குமார் கொடுத்த அந்த செல்போன் எண்ணை வைத்து மாணவிகள் குறித்து 4 நாட்களாக விசாரணையை மேற்கொண்டனர். செல்போன் அணைக்கப்பட்டிருந்ததால் மாணவிகளை கண்டுபிடிக்க முடியாமல் திணறிய தனிப்படை போலீசார் வழக்கறிஞரான அஜித்குமாரை ரகசியமாக கண்காணித்து வந்துள்ளனர். 4 நாட்களாக அஜித்குமாரையும் தனிப்படை போலீசாரும் மாணவிகளின் செல்போன் எண்ணையும் சைபர் கிரைம் போலீசாரும் கண்காணித்து வந்த நிலையில் அஜித்குமார் அடிக்கடி மாணவிகளின் செல்போனில் தொடர்பு கொள்ள முயற்சி செய்து வந்ததையும் சைபர் கிரைம் போலீசார் கண்டுபிடித்தனர்.
இதனால் போலீசாருக்கு அஜித்குமார் மீதே சந்தேகம் வலுத்தது. இந்த நிலையில்தான் ஞாயிற்றுக்கிழமை மாணவிகளின் செல்போன் எண் ஆனாகி பயன்பாட்டில் இருப்பதை உறுதி செய்த சைபர் கிரைம் போலீசார் டவர் லொகேஷன் மூலமாக நெல்லை அருகே உள்ள ஒரு வீட்டில் மாணவிகள் இருப்பதையும் கண்டறிந்தனர். இதையடுத்து அந்த வாலிபர் யார் என போலீசார் விசாரணையை துவங்கினார்கள். மேலும் தனிப்படை போலீசார் மாணவிகளின் செல்போன் சிக்னல் மூலமும் அவர்களின் இன்ஸ்டாகிராம் பக்கத்திலும் ஆய்வு செய்தனர். அதில் அந்த 8ஆம் வகுப்பு மாணவிக்கு ஏராளமான ஆண் நண்பர்கள் இருப்பதும் தெரிய வந்தது. இதில் இன்ஸ்டாகிராம் மூலமாக அறிமுகமான அம்பாசமுத்திரம் பகுதியைச் சேர்ந்த மோகன் என்பவரை மாணவிகள் நெல்லை புதிய பஸ் நிலையத்தில் சந்தித்து பேசியும் உள்ளனர். பின்னர் இன்ஸ்டாகிராம் மூலமாக அறிமுகமான காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த வாலிபரை சந்திக்க மேல் மருவத்தூருக்கு மாணவிகள் சென்றும் உள்ளனர். ஆனால் அவர் பயந்து போய் வரவில்லை. இதனால் மாணவிகள் மீண்டும் நெல்லை வந்து அம்பையை சேர்ந்த மோகனை தொடர்பு கொண்டு அவரது உதவியுடன் சிவந்திபுரத்தில் வீடு வாடகை எடுத்து தங்கியுள்ளனர். இதனை கண்டறிந்த தனிப்படையினர் நேற்று சிவந்திபுரம் சென்று மாணவிகளை மீட்டு தக்கலை அழைத்து வந்தனர். பின்னர் மாணவிகளிடம் மகளிர் போலீசார் நடத்திய விசாரணையில் திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. தாயும் தந்தையும் பிரிந்து வாழ்வதால் பாசமின்றி வளர்ந்து வந்த சகோதரிகளான மாணவிகள் இருவருமே வீட்டை விட்டு வெளியேறி ஜாலியாக ஊர் சுற்ற திட்டமிட்டு 12ஆம் தேதி இரவு வீட்டிலிருந்து 10,000 ரூபாய் பணத்துடன் துணிமணிகளை எல்லாம் பேக்கில் எடுத்துக்கொண்டு வீட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இருவருமே தங்களது சைக்கிளில் பயணித்து 12ஆம் தேதி நள்ளிரவு தக்கலை வந்தடைந்து எங்கே செல்வது என்று தெரியாமல் திகைத்து நின்ற போதுதான் அங்கு பைக்கில் நின்று கொண்டிருந்த வழக்கறிஞர் அஜித்குமார் தங்களை மறித்து விசாரித்ததாகவும், பின்னர் நீங்கள் இருவருமே வீட்டை விட்டு வெளியேறி வந்துள்ளதால் போலீசாரிடம் பிடித்து கொடுக்கப் போவதாகவும் மிரட்டியுள்ளதாகவும், இதனால் அச்சமடைந்த தங்களை அஜித்குமார் மிரட்டி பைக்கில் அவரது அலுவலகத்திற்கே அழைத்து சென்றதோடு அலுவலகத்தில் தனது தங்கையை தனியாக அடைத்து வைத்துவிட்டு தன்னை மிரட்டி பாலியல் பலாத்காரம் செய்ததாகவும் அதிர்ச்சி தகவலை அந்த 8ஆம் வகுப்பு மாணவி போலீசாரிடம் தெரிவித்திருக்கிறார். மேலும் அழுதபடி அலுவலகத்திலிருந்து தன்னையும் தனக்கு நேர்ந்த கொடுமை குறித்து தெரியாத தங்கையையும் இந்த சம்பவத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது என மிரட்டி இருவரையுமே மீண்டும் பைக்கில் ஏற்றி சுக்கான்கடை பகுதியில் உள்ள தேநீர் கடைக்கு அழைத்து சென்று தேநீர் மற்றும் ஐஸ்கிரீமை வாங்கி தந்து சமாதானப்படுத்தி பின்னர் வடச்சேரி பேருந்து நிலையத்திற்கு அழைத்து சென்று இப்போது வீட்டிற்கு செல்ல வேண்டாம், பேருந்தில் ஏறி எங்காவது சென்று ஊர் சுற்றிவிட்டு வீடு திரும்புங்கள் என்றும் விவரத்தை வெளியே சொன்னால் கொன்று விடுவதாக கூறி மிரட்டி.
இதையடுத்து பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை மருத்துவ பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த தக்கலை போலீசார் வழக்கை மார்த்தாண்டம் மகளிர் காவல் நிலையத்திற்கு மாற்றிய நிலையில் மார்த்தாண்டம் மகளிர் போலீசார் கண்காணிப்பு வலயத்தில் இருந்த வழக்கறிஞரான அஜித்குமாரை கைது செய்து விசாரணை நடத்தினார்கள். மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததை ஒப்புக்கொண்ட அஜித்குமார் தான் செய்த கொடுஞ்செயலை மறைப்பதற்காக மாணவிகளை பேருந்தில் ஏற்றி ஏமாற்றி அனுப்பி வைத்ததாகவும், தன் மீது போலீசார் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியதால் மாணவிகளை எப்படியாவது செல்போனில் தொடர்பு கொண்டு மீண்டும் தாயாரிடம் ஒப்படைத்து தப்பித்து விடலாம் என்ற எண்ணத்தில்தான் செல்போனில் தொடர்ந்து தொடர்பு கொண்டதாகவும், ஆனால் செல்போனோ ஆஃப் ஆனதால் மாணவிகளை தொடர்பு கொள்ள முடியாமல் வழக்கில் சிக்கிக் கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார். இதையடுத்து வழக்கறிஞர் அஜித்குமார் மீது மாணவிகளை மிரட்டி கடத்தி அடைத்தி வைத்து பாலியல் வன்கொடுமை செய்தது, போக்சோ உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை கைதும் செய்தனர். போலீசார் வக்கீல் அஜித்குமாரிடம் விசாரணை நடத்திய போது தப்பி ஓட முயன்றுள்ளார். அப்போது தடுக்கி விழுந்ததில் அவரின் கையில் முறிவு ஏற்பட்டும் உள்ளது. இதனால் அவரை ஆசாரிப்பள்ளம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நேற்று மதியம் அவரை சேர்த்தனர். வக்கீலான அஜித்குமார் ஒரு பெண்ணை கடந்த 3 ஆண்டுகளாக காதலித்து வந்திருக்கிறார். நேற்று முன்தினம் அவருக்கு திருமணம் நடைபெற இருந்தது. இதற்கிடையே அஜித்குமாருக்கு ஏற்கனவே பழக்கமான பெண் அவருக்கு திருமணம் நிச்சயமானது தெரிந்து தான் கொடுத்த பணத்தையும் திருப்பி கேட்டிருக்கிறார். ஆனால் அஜித்குமாரோ பணம் தர மறுத்திருக்கிறார். இதனால் அஜித்குமார் திருமணம் செய்ய இருந்த பெண்ணின் வீட்டிற்கே சென்று விஷயத்தை கூறியும் இருக்கிறார். இதனால் கடந்த வாரமே பெண் வீட்டினர் திருமணத்தை நிறுத்திவிட்டதாக போலீசார் தரப்பிலும் கூறப்படுகிறது. தக்கலையில் மீட்கப்பட்ட மாணவிகளின் செல்போனையும் போலீசார் ஆய்வு செய்ததில் மூத்த மாணவிக்கு ஏராளமான ஆண் நண்பர்களுடன் பழக்கம் இருந்துள்ளதால் அவர்களும் மாணவிகளிடம் தவறாக நடந்து கொண்டுள்ளார்களா என விசாரித்து வருகின்றனர். இதில் சம்பந்தப்பட்ட அனைவரையுமே போக்சோ வழக்கில் கைது செய்ய போலீசார் திட்டமிட்டும் இருக்கிறார்கள்.